நம்முடைய கத்தோலிக்கத்தை பொறுத்தவரையில் உரிமைகளை நம்முடைய சிறுபான்மை மக்கள், கத்தோலிக்க மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போன்று அரசியல் ரீதியாக மக்களை வழிகாட்டக்கூடிய அமைப்பு. அதுவும் இந்த மறை மாவட்ட அனைத்து இந்திய ஆயர் பேரவை இவர்களுடைய அறிவுரைகளின்படி வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பாக செயல்பட்டு மறை மாவட்டத்தில் பயிற்சி திட்டங்கள் இருக்குது. அவருக்கு தெரியும் நல்லா. ஒரு பாலசபை, அதே போல் சிறுவழி இயக்கம், பிறகு இப்படி ஒவ்வொரு இடங்கள், இளங்கிறிஸ்தவ மாணவர் இயக்கம், இளைஞர் இயக்கம், இப்படி பலதரப்பட்ட பிரிவுகளாக இருக்குது இந்த மாணவ ஸ்டேஜில் உள்ள பிள்ளைகள். இதுகளுக்கு அடிப்படையான பயிற்சிகளை, அர்ப்பண உணர்வை ஊட்டக்கூடிய பயிற்சிகளை கொடுத்தால் நிறுவனங்களில் இந்த அர்ப்பணிப்பு உள்ள கல்வித்துறை அலுவலர்கள் இருக்காங்க. அவங்கள தேர்வு பண்ணி போட்டால் நிச்சயமாக பண்ணுவாங்க. சும்மா யார் யார் போட வேண்டாம். அர்ப்பண உணர்வு உள்ள ஓய்வு பெற்ற அலுவலர்கள் நல்லா பணியாற்றி பேர் வாங்கின ஆட்கள் நிறைய இருக்காங்க.
எம்எல்ஏ.
நம்ம அரசியல் சம்பந்தமாக மட்டும் சமூக அரசியல் பொருளாதார அளவில் ஒரு மக்களை விழிப்புணர்வுபடுத்தக்கூடிய அமைப்பை நம்ம கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் கொண்டு வரலாம். அதுக்கு நம்ம ஆயர்கள் உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செய்வாங்க, நம்பிக்கை இருக்குது.
அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் மாதந்தோறும் 1 மற்றும் 15ஆம் தேதிகளில் ஒரு பொது நேயரை சந்தித்து நாம் அவருடைய அனுபவங்களை கேட்டு நாம் அதை வெளியிட்டு வருகிறோம். இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள போகிறவர் திருவாளர் ஜஸ்டின் ராஜ் அவர்கள்.
அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இந்த ஏற்பாடை செய்து தந்த அருள் தந்தை சேகர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே. என்னுடைய பெயர் ஜான் ஜஸ்டின். நான் தமிழ்நாடு அரசின் புள்ளியியல் துறையில் துணை இயக்குநராக இருந்து ஓய்வு பெற்றுள்ளேன். எனக்கு ஒரு மனைவி, 2 பெண் பிள்ளைகள், 2 பேரும் திருமணமானவர்கள்.
சார், நீங்கள் திருமணமானவங்கள, 2 பொம்பளை பிள்ளைங்க இல்லை?
ஆம்பளை பிள்ளைங்க மனைவி வந்து ஆசிரியராக இருந்த ஓய்வு பெற்றார். அவங்க வந்து 2012ஆம் ஆண்டு தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றவள் என்பது குறிப்பிடத்தக்கது.
பரவாயில்ல, பாராட்டுகளாம். அப்போ நீங்கள் புள்ளியியல் துறை என்ன பணிகள் எல்லாம் செய்துக்கிட்டு இருந்தீங்க? எப்படி அந்த ஒரு வேலை வாய்ப்பு எப்படி உங்களுக்கு கிடச்சிது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வேலைவாய்ப்பை பொறுத்தவரையில் தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தின் போட்டித் தேர்வு எழுதி அதன் மூலமாக தேர்வு பெற்று உதவி புள்ளியியல் ஆய்வாளர் என்ற பணி பொறுப்பில் முதல் முதலாக 1984ஆம் ஆண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையில் பணியில் சேர்ந்தேன். தொடர்ந்து ஒவ்வொரு நிலையிலும் டெஸ்ட் பல துறை தேர்வுகள் எழுதி ஆய்வாளர் பொறுப்பிலும், பிறகு அலுவலர் பொறுப்பிலும், அதைத் தொடர்ந்து உதவி இயக்குனர் பொறுப்பிலும், ஓய்வு பெறக்கூடிய காலகட்டத்தில் ஒரு 6 மாதத்திற்கு முன்னால் துணை இயக்குனர் பொறுப்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றேன்.
பரவாயில்ல. அப்போ நீங்கள் இன்னைக்கு மறை மாவட்ட அளவிலும் வட்டார அளவிலும் பங்கு அளவிலும் என்னென்ன பொறுப்புகள் செய்திருக்கிறீங்க, இல்லாட்டி என்னென்ன பணிகள் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க?
பங்குகளை பொறுத்தவரையில் இது ஆரம்ப காலத்திலலாம் ஒரு 1977 75 வாக்கில் All India Catholic University Federation, ICF என்று சொல்வார்கள் அந்த காலத்தில். இப்போ அந்த அமைப்புகள் இருக்கிற மாதிரி தெரியலை. அந்த அமைப்பில் ஒரு பொறுப்பாளராக, பொருளாளராக இருந்தேன் அந்த கிளை, கண்டன்விளை கிளையினுடைய. அப்போ நான் படித்தது வந்து ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரி. அது ஒரு சிஎஸ்ஐ கல்லூரியாக இருந்ததால் இந்த ஐகெஃப் யூனிட்டுகளை வந்து அந்த காலேஜுகளில் உருவாக்க முடியாது. அதனால் வந்து இப்படி கத்தோலிக்க கல்லூரி அல்லாத கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கென்று ஒரு பங்கு அளவில் ஐகெஃப் யூனிட்டுகளை துவக்கியிருந்தார்கள். அதில் கண்டன்விளையில் ஒரு ஐகெஃப்.
ஐக்கியம் வந்து சிஎஸ்எஸ் சபை
ஆமாம், இயேசு சபை. இயேசு சபையை தான் முழுக்க முழுக்க அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அமைப்புகள் இருக்க மாதிரி தெரியல. அதுதான் இப்போ இளைஞர் இயக்கம் மாதிரி போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுதான் உங்களுக்கு அடிப்படையில் உங்களுடைய ஒரு வளர்ச்சிக்கு உதவியாக இருந்துச்சு.
ஆமாம், ஆமாம், ஆமாம் ஆமாம், அடிப்படை. அதுக்கு பிறகு ஒரு 81 82 வாக்கில் 82ஆம் ஆண்டில் கத்தோலிக்க சங்கம் என்று ஒரு அமைப்பு இருந்தது.
கத்தோலிக்க சங்கம் அது எந்த ஆண்டு உருவாகிச்சு?
ஆமாம் ஆமாம். 81ஆம் ஆண்டு, 1981ஆம் ஆண்டு. அப்போ மறைமாவட்ட அளவில் அருள் தந்தை இயேசுரத்னம் அவர்கள் இயக்குநராக இருந்தார்கள். அவர் ரொம்ப வேகமாக, அவருடைய அந்த வேகத்தை பார்த்தா நாங்களும் கண்டனவிளையில் உருவாக்கணும். அந்த டைமில் சின்ன சின்ன பொறுப்புகள் ஆமாம்.
மறை மாவட்ட அளவில் ஏதாவது பொறுப்புகள் இருந்தீங்களா?
பிறகு மறைமாவட்டத்தில் இப்போ கத்தோலிக்க சங்கத்தினுடைய செயலாளராக இருந்து பணியாற்றி வருகிறேன். பிறகு வட்டார அளவில் பார்க்கும்போது நம்முடைய முளகுமூடு வட்டார நிதி நிறுவனத்தினுடைய திட்ட செயலாக்க குழுவில் உறுப்பினராக இருக்கிறேன். தந்தையோடு சேர்ந்து பணியாற்றி வருகிறேன். அது
அந்த கத்தோலிக்க சங்கம் எப்படிப்பட்ட பணிகளை நம்முடைய மாவட்டத்தில் எடுத்துகிட்டு போகுது, இல்லாட்டி நம்முடைய மறை மாவட்டத்தில் என்னென்ன பணிகள் எல்லாம் செய்துட்டு இருக்கிறீங்க?
நம்முடைய கத்தோலிக்க இயக்கத்தை பொறுத்தவரையில் உரிமைகளை நம்முடைய சிறுபான்மை மக்கள், கத்தோலிக்க மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போன்று அரசியல் ரீதியாக மக்களை வழிகாட்டக்கூடிய அமைப்பு. அதுவும் இந்த மறை மாவட்ட அனைத்து இந்திய ஆயர் பேரவை இவர்களுடைய அறிவுரைகளின்படி வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பாக செயல்பட்டு வருகிறது.
குறிப்பாக இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் நீங்கள் செயல்படுறது போல ஒரு பேச்சுகள் உண்டு. மக்களை எப்படியாக நீங்கள் அரசியல் விழிப்புணர்வு கொண்டவங்களாக தயாரிக்கிறீங்க? சும்மா தேர்தல் நடக்கக்கூடிய டைமுகளில் நீங்கள் பணியாற்றுறதை விடுத்துட்டு மக்களை அரசியல் தன்மை இல்லைன்னா அரசியல் விழிப்புணர்வு கொண்டவங்களாக உருவாக்குறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்கிறீங்க?
பொதுவாக என்ன பலவிதமான பயிற்சிகள் ஒவ்வொரு கிளைகள் தோறும் நடைபெற்று வருகிறது. அதுவும் நம்ம நடத்தும் போது மற்ற அமைப்புகளையும் சேர்த்து நடத்துகிறோம். தலைமை பண்புக்கான பயிற்சிகள், பிறகு ஒரு சூழலை தகுந்தவாறு, உதாரணம் நம்ம வந்து புதிய கல்விக் கொள்கைன்னு சொன்னால் அந்த புதிய கல்விகள் கொள்கை சம்பந்தமான விளக்கம் சொல்லக்கூடிய அளவில் கிளைகளில் பண்ணிகிட்ருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகள்லேயும் நம்ம கத்தோலிக்க மக்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள், புதிய கொள்கைகள் வந்தால் அதுக்கான விளக்கங்களை கிளைகளில் கொடுத்துட்ருக்கோம்.
இது வந்து நமக்கு வெறும் கத்தோலிக்க மக்களை மட்டும் நீங்கள் அதை கொண்டு போகக்கூடிய டைமில் தேவையில்லாத ஒரு மனநிலைகள் உருவாகாதான். அதாவது நம்முடைய மாவட்டம் எல்லா மதங்களையும் உள்ளடக்கிய ஒரு மாவட்டம். இதை நீங்கள் கத்தோலிக்கர்கள் மட்டும் வச்சு நம்ம எந்த இதையும் நம்ம சாதிக்க போகிறதில்ல. அப்போ அப்படி இல்லாமல் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நீங்கள் கொண்டு போகிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்து இருக்கிறீங்களா?
பொதுவாக நம்முடைய எண்ணங்கள் வந்து ஒரு மத ரீதியாக கத்தோலிக்கர் தான், நாங்கள் தான், நம்ம தான் வளரணும், நமக்கு தான் அப்படின்னு உள்ள ஒரு இல்லை. பொதுப்படையாக ஒரு சமூக ரீதியாக மனப்பான்மையோடு அந்த கிறிஸ்துவனுடைய மனநிலையில் தான் நம்முடைய திட்டங்கள் எல்லாம் இருக்குது.
ஏன்னா நமக்கு நம்முடைய குமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் மத மோதல்கள் அதிகமாக 1978லேருந்தே நமக்கு தெரிய மாட்டாங்க. அதனால் மத ரீதியாக மக்களை அணி திரட்டுறதை விட அதையும் கடந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறது தான் நம்முடைய ஒரு பணியாக இருக்கணும்.
ஆமாம், இந்த தந்தை சொல்லக்கூடிய நல்ல ஒரு கருத்து தான். பொதுவாகவே என்னென்னா நம்ம ஒரு மத வெறியை உருவாக்கக்கூடியது அல்ல பார்த்துங்க. நம்ம மத தான் நம்முடைய பேஸ் மதமாக தான் இருக்குது. அடிப்படையில் எங்கே இருந்தாலும் செயல்படுறோம்.
மக்களை அரசியல் விழிப்புணர்வு கொண்டவங்களாக உருவாக்குறது நம்முடைய கடமையாக இருக்கும்.
ஆமாம், விழிப்புணர்வு. இப்போ நம்ம வந்து எலெக்ஷன் சமயத்தில் பார்த்தா மறை மாவட்டத்திலலாம் இது அரசு நம்ம ஜாதி மதத்தை தாண்டி தான் மக்களை, எல்லா மக்களையும் நம்ம சேர்ந்தான் திட்டம் போடுறோம். இஸ்லாமிய மக்கள், இந்துக்கள்லேயும் ஒரு 90% மக்கள் வந்து சமூக ரீதியான ஆட்கள், பொதுப்படையான ஆட்களாக இருக்காங்க. அவங்களோட சேர்ந்தா நம்ம திட்டம் போடுறோம். அதனால் நம்ம வித்தியாசப்படுத்துறதில்லை.
சரி
நாங்கள் ஹிந்து, கிறிஸ்தவர்கள் அப்படின்னு அந்த பாகுபடுத்தக்கூடிய மனப்பான்மை இல்லை.
சரி. அர்ப்பணமிக்க நல்ல பொதுநிலையினரை உருவாக்குறதுக்கு மறை மாவட்டம் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து பொதுவாக வந்து பயிற்சிகள் நம்ம மறைமாவட்டத்தில் பயிற்சி திட்டங்கள் இருக்குது. ஃபாதருக்கு தெரியும் தான். ஒரு பாலசபை, அதே போல் சிறுவழி இயக்கம், பிறகு இப்படி ஒவ்வொரு இயக்கங்கள், இளங்கிறிஸ்தவ மாணவர் இயக்கம், இளைஞர் இயக்கம், இப்படி பலதரப்பட்ட பிரிவுகளாக இருக்குது. இந்த மாணவ ஸ்டேஜில் உள்ள பிள்ளைகள் இதுகளுக்கு அடிப்படையான பயிற்சிகளை, அர்ப்பண உணர்வை ஊட்டக்கூடிய பயிற்சிகளை கொடுத்தா நிச்சயமாக அவங்க உருவாக்கி விடுவாங்க பார்த்துங்க. உதாரணம் பார்த்தீங்கன்னா, அந்த பீட சிறார்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, சின்ன பிள்ளைகளையும் அனுப்புகிறாங்க. அந்த பிள்ளைகள் எவ்வளோ உற்சாகமாக சுறுசுறுப்பான பிள்ளைகளாக உருவாகி வராங்க பாருங்க. அதே மாதிரி இந்த தந்தையர்களுடைய அறிவுரைகள், அந்த ஒரு மற்றவங்களோடு ஒருங்கிணைந்து சில பணிகளை அந்த ஏன்னா ஆலய உதவி பணிகளை செய்யும்போது கூட அவங்களுக்கு உணர்வுகள் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற ஒரு உணர்வு உருவாக்கப்படுறது. இதே போல் இந்த பாலசபையிலையும் சின்ன ஸ்டேஜில் அப்படிப்பட்ட சில இதுகளை செயல்வழி கற்றல் மாதிரி சில முறைகளை சொல்லிக் கொடுத்தா நிச்சயமாக அந்த பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலே இந்த ஒரு உணர்வு, அர்ப்பண உணர்வு, பிறகு என்னோட இணைந்து பணி செய்யணுங்கிற எண்ணம் உருவாயிரும் பார்த்துங்க.
குழித்துறை மறை மாவட்டம் எந்தெந்த துறைகள் அதிகம் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
குழித்துறை மறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் திட்டமிடல் மிக முக்கியமானது பாருங்க. உதாரணமாக சொன்னால், பங்கு அளவில் இருந்தாலும் சரி, நிறுவன அளவில் இருந்தாலும் சரி, ஒரு 2 ஆண்டு திட்டங்கள், 5 ஆண்டு திட்டங்கள், 10 ஆண்டு திட்டங்கள் அப்படின்னு எல்லா பங்குகளையுமே ஒரு திட்டங்கள் கண்டிப்பாக போடணும். அது ஒரு கட்டாய ஆக்கணும், ஆக்கிட்டா ஆகணும். அதே போல் நம்ம திருச்சபையை பொறுத்தவரையில் நிறைய மனித வளம் நிறைய இருக்குது பாருங்கள். எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய இருக்காங்க. ஃபாதருக்கு தெரியும் நிறைய ஆட்கள். இப்போ நீங்கள்லாம் எவ்வளோ ஆட்களாக இனங்கண்டு இந்த பேங்கெல்லாம் உருவாக்கி வச்சுருக்கீங்க. அதே போல் நிறைய பேர் இருக்காங்க அந்த துறையில் உள்ளவர்கள். அவங்கள வச்சு ஒரு மானிட்டரிங், ஒரு இவாலுவேஷன், பிறகு ஒரு இது பண்ணக்கூடிய அதை கண்காணிக்கக்கூடிய அளவில் ஒரு டீம் உருவாக்கணும், எக்ஸ்பர்ட்ஸ் உருவாக்கினா இந்த 5 ஆண்டு திட்டங்கள், 3 ஆண்டு திட்டம், ஆண்டு திட்டம் போடும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபாதர் இருக்காங்க, 5 ஆண்டு திட்டம் போட்டாச்சு, 2 வருஷத்தில் அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாரு. போகும்போது இன்னொரு ப்ரீஸ்ட் வராங்க, அவருக்கு ஐடியாலஜி சற்று வித்தியாசமாக இருக்கலாம். அப்போ அவர் இந்த 5 ஆண்டு திட்டம் இருந்தால் 2 ஆண்டு முடிஞ்ச பிறகு 3வது 5 ஆண்டு திட்டத்தில் உள்ள அந்த பாத்தை அவர் செய்தாகணும். 4, 5 அவர் செய்து முடிச்சிருவாங்க.
அந்த திட்டங்கள் திருப்படி போடணும்.
இதே இது இந்த திட்டம் இல்லைன்னு சொன்னால், இப்போ ஒரு ஃபாதர் வராரு, அவர் ஒரு ஐடியாலஜி, அவர் திட்டத்தை போடுறாரு, அடுத்த சாமி வரும்போது அதை விட்டுறாங்க பாருங்க. எனக்கு அது நடைமுறையில் நான் பார்த்தேன் பார்த்துங்க. கண்டன்விளையில் இவர் ஐசக் ஃபாதர் இருக்கும்போது ஒரு திட்டம் கொண்டு வந்தார். ஒவ்வொரு அந்தியங்களிலும் ஒரு இயல்புக்கு நன்கொடை, ஆண்டுக்கு ஒரு நன்கொடை. இப்போ ஒரு கூலி விவசாயியாக இருப்பாங்க, அவங்க ஒரு 500 ரூபாய் கொடுப்பான். ஒரு அரசு உத்தியோகர் இருப்பாங்க, ஒரு 5000 கொடுப்பான், 3000 கொடுப்பாங்க. அப்படி வரும்போது பெருந்தொகை வரும். இந்த தொகையை வச்சு ஏழை எளிய மக்களுக்கு இனங்கண்டு அவங்களுக்கு உதவி செய்யணும். ஒரு ஸ்கீம் பார்த்துக்கலாம். அவர் வருகின்றது. அடுத்த சாமியார் வந்த உடனே இந்த ஸ்கீம் பயன்படுத்தி நான் சொல்வேன், இது அருமையான ஸ்கீம், இதை அப்படியே தொடர்ந்து கொண்டு வருவோம். அப்போ வருஷந்தோறும் நன்கொடைகள் வந்துடும். நம்ம தொடர்ந்து ஏதாவது செய்யலாம். என்ன செய்யணும், ஒரு கல்வி உதவியாக இருக்கட்டும், ஒரு மருத்துவ உதவியாக இருக்கட்டும், ஏதாவது செய்யலாம்.
இதில் நீங்கள்
அது ப்ராக்டிக்கலாக கண்டுக்கிட்டது பார்த்துங்க, அது ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை.
உண்மை. இந்த நீங்கள் திட்ட செயலாக்க உறுப்பினராக இருக்கிறதா சொன்னீங்க. திட்ட செயலாக்க குழு வழியாக என்னென்ன பணிகளை முன்னெடுக்கிறீங்க?
ஆமாம். திட்ட செயலாக்க குழு உண்மையிலே அதாவது ரொம்ப இந்த இந்த குழுவில் வந்ததே ரொம்ப பெருமையாக இருக்குது. காரணம், பொதுவாக நம்ம நிதி நிறுவனங்கள் இருந்தாலும் ஒரு லாப நோக்கில் அந்த லாபத்தை வச்சு என்ன ஒரு பொருளை வாங்கவும் ஒரு அசட்டை உருவாக்கவும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க பொதுவாக. அந்த காலத்தில் அப்படி நடந்துட்டு இருந்தது. இது இப்போது எங்களுடைய இயக்குனர் இது சேகரமைக்கல் ஃபாதர் வந்த பிறகு அவர் கூட உள்ள எக்ஸ்பர்ட்ஸ் ஃபாதர் ராபர்ட்டு போன்றவர்கள், இப்படிப்பட்ட ஆட்கள், அதே மாதிரி இப்படிப்பட்ட அருள்பணியாளர்கள்லாம் சேர்ந்து அழகாக ஒரு திட்டம் போட்டாங்க. அந்த திட்டத்தின் பயனாக தான் இந்த வங்கியினுடைய லாபத்தின் ஒரு பகுதியை ஏழை எளிய மக்களுக்கு தேவையில் இருப்பவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டத்தை போட்டார்கள். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காகவும் இதை ஆய்வு செய்வதற்காகவும் பயனாளிகளை தேர்வு செய்வதற்காகவும் அந்த வங்கி நிர்வாக குழு ஒரு திட்ட செயலாக்க குழு எடுத்தது. அதில் என்னையும் உறுப்பினராக எடுத்தார்கள். நான் வந்து வாமுசாவில் காரங்காடு வட்டாரத்தில் ஒரு செயற்குழு உறுப்பினராக இருந்தேன். நம்முடைய அப்பொழுது என்னோடு நெருங்கி பழகியிருந்த அருள் தந்தை ஜார்ஜ் அவர்கள் இதில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் கல்வி உதவித்தொகையாக மாணவர்கள் செய்து வருகிறோம். அதே போல் முதியோர்களுக்கு உதவித்தொகை, பிறகு கைம்பெண் உதவித்தொகை, இதெல்லாம் வந்து நாங்கள் ஆமாம் ஆமாம் அந்த கிடைக்கக்கூடிய விண்ணப்பத்தின் அடிப்படையில் நாங்கள் ஆய்வு பண்ணி அது தந்தையோடு இணைந்து அதை யாருக்கு கொடுக்கணுன்ற முடிவு பண்ணி சரியான ஒரு தொகை கிடைக்கும்.
இப்படி இந்த உழவர் வட்டார நிதி நிறுவன திட்ட செயலாக்க குழு வழியாக செயல்படுத்துறீங்க. உங்களுடைய பணி வாழ்வில் நீங்கள் சந்தித்த சவால்கள் என்ன, அதை எப்படி நீங்கள் எதிர்கொண்டீங்க?
சவால்கள் சொல்லும்போது 2015 நம்ம மறை மாவட்டம் சைப்ரிகேஷன் ஆகி குழித்துறை மறை மாவட்டம் உருவாகி வந்தது. அப்போ கத்தோலிக்க சங்கம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 7-8 சங்கம் தான் இருந்தது. எங்களுக்கு அப்போ இயக்குனரும் கிடையாது, யாரும் கிடையாது. அப்போ இயக்குனரும் போடலை. எங்களுக்கு என்ன ஒரு ஆர்வம் என்னென்னா, இந்த அரசியல் திருச்சபையினுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய கத்தோலிக்க சங்கத்தை எல்லா இது பங்குகளிலும் உருவாக்குற ஒரு ஆர்வம். அதில் இது மாத்தவிளை பங்கை சேர்ந்த திரு பிரைஸ் சேவியர் அவர்கள் தலைவராக இருந்தாங்க. நான் செக்ரட்டரி. அப்புறம் ஒரு 4-5 பேர் டீம்.
அப்போ நாங்கள் எங்களுடைய முயற்சியில் தான் ஒவ்வொரு ஊர் காலையிலே போயிடுவோம் கத்தோலிக்கம் உருவாக்குறதுக்காக. இப்போ திருவட்டார் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா 7:30 8 மணிக்கு அங்கே ஸ்பாட்டில் நிற்போம். காலை உணவு கூட ஹோட்டல்களில் தான் இருக்கும். அவ்வளோ ஒரு டீமாக வருவாங்க. ஆனால் எங்களுக்கு என்னன்னா பங்கு தந்தையினுடைய ஒத்துழைப்பு ரொம்ப மிக மிக குறைவாக இருந்தது. நான் வருத்தப்பட்டு சொல்லல, அன்னைக்கு சூழல் அந்த மாதிரி இருந்தாலும் அந்த சூழல்லையே நம்ம வந்து அந்த டைமில் அந்த நேரத்தில் வந்து ரொம்ப சிரமமாக இருந்து பாருங்க. தினசரி போயிட்டுருப்போம். என்னைக்கு போவோம் போகிறோன்னு சொல்லுவாங்க சார்.
அப்போ அதுதான் உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சந்தித்த சவால்கள் உங்களுடைய
பிறகு நாங்கள் எங்களுடைய கடின உழைப்பினால் ஒரு 2-3 மறை மாவட்ட கிளைகளை உருவாக்குறோம்.
ம், சரி.
அதுக்கு பிறகு
அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தந்தது இல்லை உங்களுக்கு?
எப்படி உருவாக்கி ஆகணும், நாளை வாங்கன்னு சொல்லுவாங்க. நாளை போவோம் ஜஸ்டின் சார், இன்னைக்கு கொஞ்சம் சிரமம் பார்த்துருங்க, அவன் போயிட்டான், அந்த ஆள் வந்து வெளியே போயிட்டார், இன்னைக்கு சூழ்நிலை சரியில்லை, எங்களால் வாங்க. சில ஒரு இடங்களில் 10 தடவை போனது உண்டு பார்த்துருங்க. அப்படியெல்லாம் போயிட்டு போய் உருவாக்கிட்டோம். அப்படி
இன்னைக்கு பொதுநிலையினர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்தெந்த தளங்களை இன்னைக்கு பொதுநிலையினர்கள் சிறப்பாக பயன்படுத்துறது தேவைன்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே நம்ம மறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் பொதுநிலையர்கள் கூடுதலாக பங்கேற்கக்கூடிய ஒரு மறை மாவட்டம் குளித்தலை மறை மாவட்டம் தான்.
எந்தெந்த துறைகளில் என்ன எந்தெந்தெல்லாம் பொறுப்படுத்த செய்ய முடியும்?
பொதுவாக கல்வி நிறுவனங்களில் இந்த அர்ப்பணிப்பு உள்ள கல்வித்துறை அலுவலர்கள் இருக்காங்க.
ம்.
அவங்கள தேர்வு பண்ணி போட்டால் நிச்சயமாக பண்ணுவாங்க. சும்மா யார் யார் போட வேண்டாம்.
ம்.
அர்ப்பண உணர்வு உள்ள ஓய்வு பெற்ற அலுவலர்கள் நல்லா பணியாற்றி பெயர் வாங்கின ஆட்கள் நிறைய இருக்காங்க பாருங்க நம்ம கத்தோலிக்க இதில், அவங்கள பயன்படுத்தலாம்.
பொதுநிலையர். ம் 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 ம். வேறு எந்தெந்த துறைகளில் பயன்படுத்த?
அதே மாதிரி இப்போ நம்ம ஏற்கனவே வந்து இப்போ நீங்கள் வட்டார வங்கிகள், பிறகு நம்ம இது விளவங்கோடு வங்கி, கிட்ஸ் வங்கி எல்லாத்துலேயுமே பொதுநிலையர் தான் கூடுதலாக இருக்காங்க.
ம். ம். ம்.
ஒரு அருள்பணியாளர் தலைவராக இருக்காங்க. துணைத் தலைவர் முதற்கொண்டு எல்லாருமே உறுப்பினர்கள் எல்லாம் வந்து பொதுநிலையர் தான்.
ம். ம்.
அது ஒரு நல்ல முன்னேற்றம் தான். அது மாதிரி இது நர்சிங் காலேஜ், நம்முடைய சென்ட் சேவியர்ஸ் நர்சிங் காலேஜில் ஒரு பொதுநிலையர் வந்து பர்சராக இருந்தாங்க. அது பெரிய ஒரு சந்தோஷமான இதுதான்.
ம். இப்போ ம்.
இப்போ இல்லை, இப்போ அவர் பிரின்சிபல் இருக்காங்க.
அப்போ அப்படிப்பட்ட பல நிறுவனங்கள்லேயும் பொதுநிலையினர்கள் வரணும்.
ஆமாம் ஆமாம். சேவியர்ஸ் காலேஜ்லேயும் வந்து நிறைய பொதுநிலையுடைய பங்களிப்பு தான். நிறைய பேர் அதான் இருக்காங்க, நல்லா உழைக்கிறாங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்கிட்டு இருக்காங்க, நல்லா ஓரளவுக்கு. ஆமாம். அதே மாதிரி சில இதுகளில் பாதிப்பாக இருக்குது. இப்போ நம்ம உதாரணமாக ஒரு மாதா காலேஜ், நம்முடைய ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இருந்ததுன்னா ஒரு கரஸ்பாண்டன்ட் ப்ரீஸ்ட் போட்டிருந்தால் ஒரு பொதுநிலையரை போடலாம், பர்சராகட்டோ செக்ரட்டரியாக போடலாம்.
லேமன் பொதுநிலையர்களை ம். அப்போ தான் அது ஒரு நல்லா இருக்கும்.
ஆமாம். அதுக்காக நீங்கள் இப்போ இது செக்ரட்டரி போடணும்னு நான் சொல்லலை, ஒரு வாய்ப்பு.
ம். ஒரு வாய்ப்பு பொதுநிலையினர்களுக்கு கொடுக்கணும். எல்லாமே நம்ம வெறுமனே திருநிலையினர் மட்டும் எல்லா பொறுப்புகளையும் எடுத்துக்கலாமல் பொதுநிலையினருக்கும் அதில் சம வாய்ப்புகள் கொடுத்துட்டா நல்லதுன்னு நினைக்கிறீங்க.
அவங்க கொடுத்தா நிச்சயமாக அது உண்மையாக ஆமாம் ஆமாம் ஆமாம். எனக்கு அந்த இது ஃபாதர் அமிர்தராஜ் பிஎஃப்ஆ இருக்கும்போது நான் அப்போ வந்து இந்த வட்டாரத்தில் சில பணிகள் இருந்தேன்.
ம்.
அப்போ நான் கலெக்டரேட்டில் வேலை பார்த்துருந்தேன்.
ம்.
இவர் ஒவ்வொரு ஆட்களையும் அழகாக பயன்படுத்துவார் பார்த்துருங்க. அந்த டைமில் பார்த்தா அந்த பஸ் ஸ்டாண்டு ஓரத்தில் தான் இருந்தது அந்த பிஎஃப் ஆஃபீஸ்.
ம்.
ஒரு செக்ரட்டரியேட் மாதிரி இருக்கும்.
ம்.
நானே சொல்லுவேன், என்ன ஃபாதர் ஒரு செக்ரட்டரியேட் மாதிரி பரபரப்பு மீட்டிங், இந்த பக்கம் ஒரு மீட்டிங், அந்த பக்கம் ஒரு மீட்டிங், பலவிதமான யாரை எப்படி பயன்படுத்தணும் எப்போ பயன்படுத்த தெரியும்.
ம். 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 ம்.
இப்போ நான் கலெக்டரேட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன். ஒரு 11:30 மணிக்கு தான் நான் வீட்டுக்கு வருவோம் நைட்டில்.
ம். ம்.
அப்போ எப்போ நீங்கள் ஊருக்கு வருவேன்னு கேட்பார். 11:30 வர்றாரு. 11:30 மணிக்கு கரெக்டாக அடிப்பார் ஃபோன்.
ம்.
சார் அப்போ சனிக்கிழமை நமக்கு ஒரு டீம் ஒர்க் இருக்குது பார்த்துருங்க.
ம். ம்.
அப்படி பிளான் பண்ணுவார், தட்டி கொடுத்து வேலை வாங்குவார் பார்த்துருங்க.
அப்போ எப்படி நல்ல திறமை வாய்ந்த பொதுநிலையினர்கள் இருக்கு, அவங்கள அடையாளம் கண்டு அந்தந்த பணிகள்லாம் அவங்கள ஈடுபடுத்தினா இன்னும் நம்முடைய மறைமாவட்டம் நல்லா வளரும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக வரும்.
ம். பரவாயில்ல. நீங்கள் வேறு ஏதாவது பொதுவாக சொல்ல விரும்புகிறீங்களா?
பிறகு இந்த பங்கேற்பு அமைப்புகளை ஒன்று வளமானவர்களாக கொண்டு வரணும் பார்த்துருங்க. எல்லா அமைப்புகளையும் இப்போ நம்ம இந்த மறைமாவட்டத்தில் கத்தோலிக்க சிறுநீர் 56 கிளைகள் இருக்குது.
ம்.
எல்லா ஊர்களையும் கிளைகளை உருவாக்குனா ஒரு காலகட்டத்தில் நம்ம அரசியல் சம்பந்தமாக மட்டும் இல்லை, சமூக அரசியல் பொருளாதார அளவில் ஒரு மக்களை விழிப்புணர்வுபடுத்தக்கூடிய அமைப்பை நம்ம கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் கொண்டு வரலாம்.
ம்.
அதுக்கு நம்ம ஆயரவர்கள் உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செய்வாங்க, நம்பிக்கை இருக்குது. நாங்கள் ஆயிரம் பார்க்கும்போது தான் சொன்னோம், உதவி செஞ்சுருக்காங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. இன்றைக்கு இந்த நேரத்தில் நமக்கு தன்னுடைய அனுபவங்களை திரு ஜஸ்டின் ராஜ் அவர்கள் நமக்கு பகிர்ந்துருக்காங்க. நிச்சயமாக இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு அவங்களுடைய அனுபவங்கள் ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.